ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. குணக்கேடு தானே அழிய என்ன உபாயம் என்பதைப் பற்றி thuraiyur ongarakudil ஆசான் மகான் arumuga aranga maha தேசிக சுவாமிகள் நமக்கு அருளிய உபதேசத்தை பார்க்கலாம் வாங்க.
சரியா? இப்போ அவர்களுக்கு கதி சுவைச்சு சாப்பிட்டே பழக்கப்பட்டனே, இந்த பாவிக்கு என்னதான் கதி என்ன? பயப்படாது, நீ கடவுளை அடைய வேணும் விரும்பினால் சைவ தலைவனாகிய ஞானிகள் அத்தனை பேரும் சுத்த சைவ தலைவன், வீர சைவன். அவன் உப்புலா சோறு சாப்பிடுவான். ஞானிகள் அத்தனை பேர் வீர சைவர்கள். அவன் உணவுல பூண்டு இருக்காது, இப்போ வெள்ளை இது பூண்டு இருக்காது, வெங்காயம் ஒன்றுமே இருக்காது, வெறும் சாம்பார் உப்பு வாயில வைக்க சைக்கா சாப்பிட்டுக்கிட்டே இருப்பான். அது சுவைச்சு சாப்பிடும். வீர சைவர்கள் அத்தனை பேரும் யாரும் உயிர் கொலை செய்தோ புலால் உண்டோ நல்ல நாக்கு சுவையாக சாப்பிட்டு இங்கே வர முடியாது. அப்பேற்பட்ட ஆசானை வணங்கி, எனக்கு புரியலையே ஐயா, இன்னும் எனக்கு ஜீவகாருண்யம் வரவில்லையே, என்ன பாவம் செய்தேன் நான், என்ன பாவம் செய்தேன் நான், ஒரு உயிரை கொன்று சுவைத்து சாப்பிடுகிறேன், எனக்கு நீ அருள் செய்யக்கூடாதா என்று கேட்டால் அன்றி அருள் செய் அவர் அருள் செய்வார், அருள் செய்ய மாட்டார்கள். அப்போ என்ன உபாயம்னா, செய்ய மாதம் ரெண்டு பேர்த்துக்கு annadhanam. annadhanam செஞ்சா உன்னை விடுமா? சின்ன விஷயமா? புலால் உண்ணுகின்ற மக்களுக்கு ஒரு ஒரு சிலர் செய்யலாம். அப்போ annadhanam செய்கிறான். அட புலால் சாப்பிடியா, சாப்பிடக்கூடுன்னு சொல்ல, annadhanam செய்கிற மனசு வந்துடுச்சு இல்லை. annadhanam செய்ய செய்ய என்ன ஆகும்னா அந்த நல்லுணர்வு மேலோங்கும், புண்ணியம் மிகுந்துச்சு. புண்ணியம் மிகுந்து போக அடுத்த ராமலிங்க சாமிகளே, மாணிக்க வாசகா, இந்த பாவி ஒரு பார்வை பாறையா, சைவ தலைவனே, ஞான கடவுளே, மெஞ்ஞான போதமே, என் தாயே தயவுடைய தெய்வமே, தேனே தெளிவே திகட்டாத தெல்லமுதே, தீஞ்சுவை பாகுவே, கரும்பே கற்கண்டே கனியே கனிந்த நற்கனியே, கற்பூர தீபமே, அமுதே அமுத பெருக்கே ஆறா அமுதே அளவில்லா சித்தியே என்று வணங்கு. வணங்கினா என்ன ஆகும்? ஒரு பக்கம் புண்ணியம் செய்கிறாய், ஒரு பக்கம் சைவ தலைவனை ஜோதி வடிவானவர்கள் ஜோதி வடிவானவனை பூஜை செய்கிற. ஒரு புண்ணியமும் பூஜை செய்யும்போது இரண்டும் சேருது, அருளும் பொருளும் சேருது, அருளும் புண்ணியமும் சேருது. புண்ணிய பலம் அருள் பலம் சேரும்போது கொனைக்கெடு தானே உடைந்து போகும்.
அகத்தியமாய் வந்த அருள் குருவே, அவதாரமாயான ஞான குருவே, மகத்துவம்.